ரைட், அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். என்னன்னா, நான் இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்கு பத்தொன்பதாம் தேதி என்னோட ரெண்டாவது சூம் கருத்தரங்கு ஸ்காலர்ஷிப் எழுதுகிற பிள்ளைங்களுக்கும் நான் என்னுடைய அன்பார்ந்த தரம் மூன்று நான்கு ஐந்து மாணவர் செல்வங்களுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, இரண்டாவது முறையாக மாதாந்த நான் கருத்தரங்கு நடத்திக்கிறேன். இலவச கருத்தரங்கு நடத்திக்கிறேன். இந்த மாதாந்த கருத்தரங்குல இரண்டாவது கருத்தரங்கு தான் எப்போ நடக்க போகுதுன்னா, இந்த வார வெள்ளிக்கிழமை நடப்ப நடைபெற போகுது. ஸோ மாணவர்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் கலந்துக்குங்க. இலகுவான விஷயம் என்னன்னா, நீங்கள் எப்படி பதிவு செய்கிறது அப்படின்னா, சைபர் எழுபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து தொண்ணூறு இருபது ஐநூற்றி நாற்பத்தி நாலு என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் பாடசாலையின் பெயர், உங்கள் பெயர், வகுப்பு, அது எல்லாத்தையும் டைப் செஞ்சு அனுப்புனீங்கன்னா நான் ஒரு லிங்க் அனுப்புவேன். அந்த லிங்க்கில் ஜாயின் ஆகுனீங்கன்னா என்னுடைய கருத்தரங்கிற்கான வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணையலாம். ரைடா? சிம்பிளான மெத்தட், கலந்துக்கிட்டு பயனடைங்க. கடின வினா இலகு தீர்வு நாற்பத்தி நான்காவது வினாவின் ஊடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நம்ம என்னன்னா, எக்ஸாம் கிட்டத்தட்ட நெருங்கிக்கிட்டே வருது. இப்போ எல்லோரும் என்ன செய்வீங்க அப்படின்னா, ரெடியாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. இந்த ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க சந்தர்ப்பத்தில் என்ன நடக்கணும் அப்படின்னா, சில கேள்விகள் வந்து கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் அந்த வினாக்களுக்கு வந்து விடையை தேடுறதும் கொஞ்சம் ஒரு கடினமான விடயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வினா வகை தான் இந்த வரைபடம் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த மாதிரி படிக்கட்டு மாதிரியான ஒரு வரைபடத்தை கொடுத்துட்டு இந்த வரைபடத்தில் பலதரப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. அந்த வகையான வினாக்களுக்கு எப்படி நம்ம இலகுவாக விடை அளிப்போங்கிறத இன்றைக்கி பார்ப்போம். மிக மிக இலகுவானது. இதில் என்னத்தை புரிஞ்சுக்கணும்னா டெக்னிக்கை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். டெக்னிக் புரிஞ்சுக்கிட்டால் வேலை சிம்பிள். ரைட், ஓகே. இன்றைக்கி பார்ப்போமா இப்போ என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்ன வினா அப்படின்னா, இதில் இதில் கேட்குறாங்க ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரம். இந்த வரைபடத்தை காட்டிட்டு இதில் ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரம். நம்மளுக்கு வரைபடம் மட்டும்தான் தெரியுது, ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரம் கேட்குறாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கும்? அப்புறம் பிக்கும் டிக்கும் இடையிலான தூரம், இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். ரைட்டா? அதே மாதிரி ஏக்கும் ஈக்கும் இடையிலான தூரத்தையும் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் டவுட். உங்களால் ஏழுமே சிம்பிள், நான் சொல்லி கொடுக்குறத பாருங்கள், இலகுவாக படிச்சுக்கலாம். ரைட், ஓகே. இப்போ எப்படின்னா, இப்போ ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரத்தை கேட்பாங்க. இப்போ இந்த படிக்கட்டில் வந்து இது எந்த பக்கமாக இருக்குது? ஒரு இடது பக்கமாக தானே இந்த படிக்கட்டுலாம் இருக்குது. இடது பக்கத்தில் இருந்து தானே இப்படி இந்த உருவத்தில் வந்து இடது பக்கத்துக்கு தான் இருக்குது. இப்போ நம்ம நின்றோன்னா இந்த பக்கத்தில் வந்து இடது பக்கம் இருக்குது. இப்போ இந்த இடது பக்கத்தில் தான் இந்த படிக்கட்டு இந்த இடது பக்கத்தில் இருந்து தான் ஆரம்பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. ரைட்டா? ரெண்டு வகை கொடுப்பாங்க. ஒன்று இடது பக்கத்துல இருந்து வர்ற படிக்கட்டு, இல்லாட்டி இந்த மாதிரி வலது பக்கத்துல இருந்து வர படிக்கட்டு இந்த சைடில் கொடுப்பாங்க. ரைட்டா? அந்த வினாக்களையும் நம்ம பார்ப்போம். ரைட். இப்போ இதில் என்னன்னா, ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரம்னா ஒன்றும் இல்லை, கேட்குற ரெண்டு எழுத்துக்களை எடுத்துங்க. இப்போ எழுத்துக்கள் கொடுக்கலாம், மனிதர்கள் கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம். ரைட்டா? நம்ம அதை விளங்கிக்கிட்டு செயற்படுத்தணும், தான் டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டா ரைட். ரைட்டா? இப்போ ஏக்கும் சிக்கும் இடையில இப்போ ஏ எங்கே இருக்குது? ஆ இந்த இருக்கு. ஏ இருக்காரு மேல், ஏ இருக்காரு மேலே தானே இருக்காரு, ஏ மேலே இருக்கார். இப்போ சி எங்கே இருக்காரு? சி வந்து ஆ கிடையாக இருக்காரு. கிடையாக அப்படின்னா கிடையாகனா இது தான். இது இந்த இப்படி ஒரு கோடை இப்படி அடித்தா அது கிடை கோடு. இப்போ கிடையில வந்து ஒரு சாய்வான இதில் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா ஏ சி இருக்கார். இப்போ ஒன்றுமே செய்யலை, ஏ மேலே இருக்கனால மேலே இருந்து ஒரு கோடை அடிங்க, இப்படி இப்படி ஒரு கோடு. அதே மாதிரி சி எங்கே இருக்கார்? சி கிடையா இருந்தால் இந்த பக்கத்துல இருந்து இப்படி ஒரு கோடு. ரைட்டா? இந்த கோடு ரெண்டும் வெட்டுற இடத்துல என்ன இருக்கு? முந்நூறு தானே இருக்கு. அப்போ ஏக்கும் சிக்கும் இடையிலான தூரம் எவ்வளோனா முந்நூறு கிலோமீட்டர். இவ்வளோதான் வேறு, முந்நூறு கிலோமீட்டர். ஏன் கிலோமீட்டர் போடுறோம்? தூரத்தை தானே கொடுத்துருக்காங்க, கீழே கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்களே. ரைட். அடுத்த வினா இப்போ நீங்களே கண்டுபிடிப்பீங்க. அடுத்து என்ன? பிக்கும் டிக்கும் இடையில. ஆ பி எங்கே இருக்கு? மேலே இருக்காரு. பியில இருந்து அப்போ சார் ஒரு நேராக ஒரு கோடு, மேலிருந்து கீழே ஒரு கோடு. அதே மாதிரி டி எங்கே இருக்காரு சார்? அந்த இருக்காரு சார். அப்போ இவர்ல இருந்து இவருக்கு இடையில தானே இருக்கார், இவர்ல இருந்து இப்படி ஒரு கோடு. ஆ இப்போ டியும் பியும் வெட்டுற இடம் இது. ஆ இந்த இருக்கு ஐநூறு, இந்த இடத்துல தானே வெட்டியிருக்காங்க. அப்போ பியும் டியும் வெட்டுற இடம் எது அப்படின்னா ஐநூறு. அப்போ எத்தனை கிலோமீட்டர் பிக்கும் டிக்கும் இடையிலான தூரம் இந்த வரைபடத்தின்படி ஐநூறு கிலோமீட்டர். போலத்தான் விஷயம். அடுத்ததாக வந்து என்ன கேட்குறாங்க? ஆ ஏ க்கும் ஈக்கும். இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏ வந்து எங்கே இந்த இருக்கார். இப்போ ஏக்கு இன்னொரு கோடு போடுவோம் நம்ம. ஈக்கு இடையா தானே இருக்கார், ஈலேருந்து ஒரு கோடு. ஆ இப்போ ரெண்டு வெட்டுப்படுற இடம் இது, இந்த இருக்கார். எனக்கு தானே ரெண்டு வெட்டுப்படுது. வெட்டுப்படுறப்ப இடத்துல என்ன இருக்குது? ஆயிரம். அப்போ என்னது ரெண்டுக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு? ஆயிரம் கிலோமீட்டர். மிக மிக இலகு. ரைட். உங்களுக்கு ஒரு வேலை தரேன். என்ன அப்படின்னா சிக்கும் ஈக்கும் இடையிலான தூரம் எவ்வளவு கண்டுபிடிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். கணினியில் கமெண்ட் பண்ணுங்களேன். Right, okay. இப்போ இன்னும் இதில் வர்ற இன்னொரு வினா, இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த விரிவாக தராங்க. இந்த வினா வந்து கொஞ்சம் விரிவுபடுத்துகிறாங்க, கொஞ்சம் கடினப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரைட்டா? அந்த மாதிரி வர்ற வினாக்களை எப்படி செய்வாங்க இதை பார்ப்போம். இப்போ மாணவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே என்ன, உன் இப்போ இலக்கு எண்கள் போட்டிருக்கோம், நூறு, இருநூறு, முந்நூறு, ஐநூறு, முந்நூறு, நானூறுன்னு சொல்லிட்டு இலக்கங்களை வந்து நம்ம போட்டுக்கிட்டு போயிருக்கோம். ஆனால் இப்போ இது இலக்கங்கள் போட்டதில் சிலதுகள் வந்து வெற்று பெட்டிகளாக இருக்குது. இந்த வெற்று பெட்டிகளுக்கு வரக்கூடிய தூரம் எவ்வளோன்னு கேட்பாங்க. அதுதான் ரைட், மிக மிக இலகுவானது. ரைட்டா? ரைட். இப்போ என்னன்னா இப்போ இப்போ நம்ம என்னன்னா முதலாவதை காணும். அது எப்படி காங்குறது அப்படின்னா, இந்த முதலாவது இந்த பெட்டியை காணும். இந்த பெட்டியை எப்படி காண்றேன்னா ஒன்றே ஒன்று தான் மாணவர்களே, மிக ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ரெண்டு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டார். ரைட்டா? மேல் உயரத்திலே உள்ள நபரை கூட்டணும். ரைட்டா? இந்த ஒன்றாவதுக்கு மேலே உயரத்தில் யார் இருக்கா? உயரத்திலே இருக்கிறது. ரைட்டா? உயரத்திலே இருக்கிறது இந்த நூறு. இந்த நூறை என்ன செய்யுங்க, எழுதிங்க. அத்தோட என்ன செய்யுங்க அப்படின்னா, இவருக்கு இந்த படிக்கட்டு பக்கமாக கிட்ட யார் இருக்கா? ஐநூறு. இப்போ இந்த நூறையும் இந்த கிட்ட இருக்க ஐநூறையும் என்ன செய்யுங்க அப்படின்னா கூட்டுங்க. கூட்டுனா எவ்வளோ வருது? ஆ, அறுநூறு வருது. அப்போ மிக மிக இலகுவானது. அப்போ ஒன்றுங்கிற இடத்துக்கு வரக்கூடியவர் யாரு? அறுநூறு. பார்த்தீங்களா? மிக மிக இலகுவானது. ரைட். இப்போ அடுத்ததாக என்ன செய்யுங்க அப்படின்னா மாணவர்களே, இப்போ ரெண்டாவது தானே கேட்குறாங்க. இப்போ நீங்களும் கண்டுபிடிக்காம இப்போ இலகு கண்டுபிடிச்சிட்டீங்க, முறையை விளங்கிக்கிட்டீங்க, அதற்கு நல்லா விளங்கு. ரைட்டா? இப்போ இந்த இருநூறுக்கு மேலே உள்ளவர் யாரா? இந்த இருநூறுக்கும் மேலே உள்ளவர் அறுநூறு இல்லை, மேலேயே உள்ளவர் எடுக்கணும். மேலேனா இந்த இருக்காரு, இவர் தான் நூறு. அப்போ நூறு எடுத்துட்டோம். அருகில் இருக்கவர், அருகில் இருக்கவருக்கு நம்ம காண இயலாது. ஏன்? மூணு தானே காணணும். இப்போ அருகில் இருக்கவர் எப்படின்னா, அப்போ நம்ம முதல்ல மூணை காணணும். ரைட். இப்போ நம்ம மூணை கண்டும் சரி வராது. என்ன, மூணுல மேலே இருக்கவர் தெரியும், ஆனால் அருகில் இருக்கவர் தெரியுமா? தெரியாது. இப்போ நம்ம இந்த கணக்கு இன்னும் இலகுப்படுத்துறதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, நாலாவது இடத்துல உள்ளவரை காணும். நாலாவது இடத்துல காணும். மூணையும் விடுறேன். இப்போ நாலாவது இடத்த காணும். ரைட், அதை காணலாம். எப்படி நல்லா பாருங்கள். இப்போ ஒவ்வொன்று பின்னுக்கு பின்னுக்கு அப்படியே கண்டுக்கிற போக்கா இருக்கு. ரைட்டா? இப்போ நாலுக்கு நேர் மேலே இருக்குது. ஆ, இந்த நாலுக்கு மேலே இருக்காரு முந்நூறு. அருகிலே இருக்குது இந்த பக்கம் படிக்கட்டு ஓரத்தில் அருகிலே இருக்குது நானூறு. அப்போ முந்நூறை நானூறையும் கூட்டினா எவ்வளோ? எழுநூறு. அப்போ கண்டுபிடிச்சிட்டோம். நாலாவது இடத்துல என்ன இருக்கு? எழுநூறு. நாலாவது இடத்துல இருக்கு எழுநூறு. ரைட். இப்போ அது மூணாவது காணலாம். மூணாவதுக்கு மேலேயே இருக்கவர் அந்த விமல் இருக்குன்னா இந்த இவர் தான் மூணாவதுக்கு மேலேயே இருக்கார். ஐநூறா? இல்லை, மேலேயே உள்ளவர் எடுக்கணும். மேலே மேலேயே உள்ளவர் யாரு? இருநூறு. அப்போ மூணாவதுக்கு மேலேயே உள்ளவர் இருநூறு. இப்போ அருகில பக்கத்தில் இருக்கவர் என்ன இருக்கு? கண்டுபிடிச்சோம் நாலு எவ்வளோ? எழுநூறு.
இப்போ கூட்டினா எவ்வளோ வர்ற விட? தொள்ளாயிரம். ரைட்டா? அப்போ மூணையும் கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ மூணுன்ற விட? தொள்ளாயிரம். ஏன்னா இது சரியான பாப்போம். இங்கே பாருங்க, இப்போ இதில் ஐநூறு எடுங்களே, ஐநூறுக்கு மேலே இருக்கவர் யார்? இருநூறு. பக்கத்தில் இருக்கவர் முந்நூறு. இப்போ கூட்டி தான் என்ன நடந்திருக்கு? முந்நூறையும் இருநூறையும் கூட்டினா ஐநூறு வருது. அதே மாதிரி இங்கே பாருங்க, இந்த இங்கே முந்நூறு எடுக்கிற நேரத்தில் மேலே இருக்கவர் யார்? மேலே இருக்கவர் நூறு, பக்கத்தில் இருக்கவர் இருநூறு. அப்போ கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ? நூறு இருநூறையும் கூட்டினா முந்நூறு. ரைட். இப்போ வந்து நம்ம ரெண்டை கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? ரெண்டுக்கு மேலேயே உள்ளவர் யார்? இந்த பழையபடி நூறு. ரைட். நூறோட என்ன செய்வோம்? தொள்ளாயிரத்தை கூட்டுவோம். கூட்டினா எவ்வளோ? ஆயிரம். பார்த்தீங்க தானே? மிக மிக இலகுவானது. எவ்வளோ? அப்போ ரெண்டுக்கு நேராக இருக்குது ஆயிரம். கண்டுபிடிச்சிட்டோமா? இவ்வளோ தான், வேறு வேறு எதுவுமே இல்லை. ரைட். இதில் இன்னொரு வகை கணக்கு பார்ப்போம். அடுத்தது ஒரு இந்த மாதிரி ஒரு வினா கொடுத்தாங்க. இதில் கேட்குறாங்க ஏபிசி இந்த மூணுன்ற கிலோமீட்டர் எவ்வளோ வரும், தூரம் எவ்வளோ வரும்னு கேட்குறாங்க. இது கிலோமீட்டராக இருக்கலாம், இல்லாட்டி மாதிரி ஒரு பெருமதியாக இருக்கலாம். இந்த மாதிரி சார்ட்டில் கொடுத்துட்டு அது சார்ட் போகிற விதம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். ரைட்டா? இப்போ இதில் படிக்கட்டு எப்படி இருக்குது? படிக்கட்டு இந்த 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 மேலேருந்து இப்படி போய்கிட்டு இருக்கு. ரைட்டா? படிக்கட்டு இந்த பக்கம் எது வலது பக்கமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து இப்போ ஏ கண்டுபிடிக்கிறேன்னா ஏ எப்படி கண்டுபிடிக்கலாம்? நான் சொன்ன முதல் சொன்ன மெத்தடே தான், வேறு இன்னுமே இல்லை. ரைட்டா? இப்போ ஏக்கு நேராக மேலே யார் இருக்கா? தொண்ணூத்தஞ்சு. ஏக்கு நேராக மேலே யார் இருக்கா? தொண்ணூத்தஞ்சு. ரைட். இப்போ ஏக்கு பக்கத்தில் இந்த படிக்கட்டு ஆரம்பிக்கிற பக்கம் வந்து இந்த பக்கம் தானே, பக்கத்தில் யார் இருக்காங்க? மேலே நிலை குத்தா மேலே இருக்கவர். இப்போ இதில் பக்கத்தில் இருக்கவர் யார்? நூற்றி அறுபது. கூட்டுனா எவ்வளோ? ஐந்து ஐந்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து. ரைட்டா? அவ்வளோதான் விட. அப்போ ஏக்கு வரக்கூடிய விட எவ்வளோ? இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து. ரைட்டா? ரைட். அடுத்தது இப்போ பிஏ கண்டுபிடிக்கிறோம். ரைட், மிக இலகுவானது. பிக்கு மேலே இருக்கவர் யாரு? நூற்றி ஐந்து. இப்போ நூற்றி ஐந்து எத்தனை கூட்டணும்? பிக்கு இந்த படி பக்கமாக இருக்கவர் யார்? இப்போ இந்த திசையை மாற்றிருக்கோம், அவ்வளோதான். படி பக்கமாக இருக்கவர் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து. கூட்டினா எவ்வளோ? பூஜ்ஜியம் ஆறு முந்நூற்றி அறுபது. அப்போ பிக்கு பிக்கு வர்ற பெருமதி எவ்வளோ? முந்நூற்றி அறுபது. ரைட். இப்போ அடுத்ததாக வந்து சி. இது இலகுவானது. சியை கண்டுபிடிப்போமா? ரைட். சி எவ்வளோ அப்படின்னா இப்போ சிக்கு மேலே இருக்கிற இந்த இடத்துல மேலே இருக்கிற நூற்றி அஞ்சு. அப்போ அருகில் பக்கத்தில் இருக்கிறவர் நூற்றி ஐம்பது. கூட்டினா ஐந்து எட்டு இருநூற்றி எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர். அதெல்லாம் என்னது? கிலோமீட்டர். கிலோமீட்டரில் தானே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா? மிக மிக இலகுவானது. ரைட், ஓகே, இவ்வளவே தான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. ரைட், மீண்டும் ஒரு கடின வினா இலகு தீர்வு பகுதியில் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விஜயகுமார் Theeban.